நம்மளோட இந்திய அணி வந்து தாங்கி பிடிச்சி நம்ம ஜஸ்பிரித் பும்ரா மட்டும் தான் சொல்லுவேன். ஏன்னா ஃபைவ் ஃபைவ் எடுத்து ஒரு ஆறு விக்கெட் எடுத்து ஒரு தனித்து நின்ன ஒரு பிளேயர்னா அவர் மட்டும் தான். ஏன்னா அவருக்கு பார்ட்னர்ஷிப் போட வேறு யாருமே வரல பவுலிங்கில். மற்றபடி அந்த பக்கம் பார்த்தா டிராவிஸ் ஹெட்டும் ஸ்மித்தும் பொழந்துட்டாங்க ரெண்டு இந்திய அணியும். இப்போ கன்ஃபார்மாக எப்படி சொல்கிறது, நைன்ட்டி பர்சன்ட் இப்போ கையில் இருக்கிற மேட்ச்னா அது ஆஸ்திரேலியா கையில் தான். நானூறு ரன் கிட்ட அடிக்கணும். அதில் பார்த்தா ஓப்பனிங்கில் நம்ம டீமில் வந்து ஜ ஜெய்ஸ்வாலும் சுப்மன் கில்லும் ட சொற்ப ரன் ரெண்டு நாலுலேயே அவுட் ஆகிட்டாங்க. மற்றபடி இப்போ என்ன கண்டிஷனில் போயிருந்தா தெரியல இந்தியன் டீம். இப்போ இந்த மேட்ச்சை தோற்றுட்டாங்கன்னா, ட்ரை பண்ணாங்கன்னா கூட பரவாயில்ல, நம்மளுக்கு பாயிண்ட் டேபிள் அப்படியே இருக்கும். தோற்றுட்டாங்கன்னா இன்னும் கீழே வந்துட்டு மேட்ச் இதுக்குள்ளே இப்போ ஃபைனலுக்கு போக முடியாது, அந்த மாதிரி ஒரு நிலைமை வந்துடும். ஆனால் எனக்கு தெரிஞ்சு சமி வந்து அடுத்த டெஸ்ட்டில் வந்தால் தான் இந்திய அணிக்கு ஒரு ப பவுலிங்கில் பேலன்ஸ் இருக்க மாதிரி. சிராஜுக்கு வந்து பவுலிங் போடுறாரு தவிர, நேர் பாலாக போடுறாரு தவிர, மேனுக்கே பண்ணுறாரு தவிர, இன்ஸ்விங் அவுட் ஸ்விங் ரெண்டுமே ஆக மாட்டேது அவர் பந்தில். அதே மாதிரி இப்போ இப்போ தெரியும் கௌதம் கம்பீருக்கு வந்து ஒரு வந்து திறமையான பிளேயர் எடுக்கணுமே தவிர அவருக்கு கேட்ட பிளேயருக்கு கொடுக்கறதுனால அந்த மாதிரி ஸ்குவாட் வந்து அப்படி தான் ஆகும். இப்போ ஜி கில்லு ஜெய்ஸ்வால்லாம் எப்படி சொல்கிறது, கில்லு விட்டு கில்லு தான் அங்கே மெயின். அவருக்கு பதில் வேறு ஒரு பிளேயர் ஆடி கூட ஒரு மேட்ச்ல ஒரு மேட்ச் கண்டிப்பாக ஆடி இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு பொட்டன்ஷியலான ஒரு பிளேயர் தான் மிச்சம் எல்லாருமே. இவங்க என்னன்னா பாலிடிக்ஸால் இப்போ இந்தியன் டீமே படுமோசமாக தோக்குது. ஜஸ்பிரித் பும்ரா கேப்டன் முதல் டெஸ்ட் பண்ணார், அழகாக ஜெயிச்சுட்டு போயிட்டு இப்போ ரெண்டு டெஸ்ட்டும் தோக்க போகிறாங்க ரோஹித் சர்மா தலைவர். எனக்கு தெரிஞ்சு இந்த மேட்ச் நைன்ட்டி பர்சன்ட் தோல்விக்கு தான் அதிக வாய்ப்பு, பத்து பர்சன்ட் தான் ட்ரா. அந்த இன்னொரு அந்த பத்து பர்சன்ட் ஆகாஷ் தீப் வந்து ஒரு விக்கெட்டும் சிராஜும் ஒரு விக்கெட்டு தான் தவிர மற்ற பிளேயர் வேறு யாருமே விக்கெட் எடுக்கல. எக்கனாமிக்கலாக ஷமி மாதிரி போட்டால் நம்ம ஆகாஷ் தீப் சொல்லலாம். ஆனால் விக்கெட் டேக்கிங் அந்தளவுக்கு வரல அவர்கிட்ட. இன்னும் கொஞ்சம் ஆடினானா இன்னும் கொஞ்சம் வந்துடும். ஆனால் சிராஜுக்கு பதில் வேறு ஒரு பிளேயர் ஆடுறது எனக்கு தெரிஞ்சு ரொம்ப பெஸ்ட். எனக்கு தெரிஞ்சு அவர் வந்து இன்ஸ்விங் ரெண்டு ஸ்விங்குமே போடாமல் ஸ்ட்ரெயிட் அண்ட் ஸ்ட்ரெயிட்டாக பால் போகிறதுனால அதனால் பேட்ஸ்மேன் கொஞ்சம் ஈஸியாக செட்டிலாகி அடிக்கிற மாதிரி. அதே இந்தியன் டீம் அந்த மாதிரி ஆடும்போது இந்த மாதிரி ஆஸ்திரேலியா பவுலர் வந்து செட்டிலாக விடல. மிட்செல் ஸ்டார்க்லேருந்து கம்மின்ஸ்லேருந்து யார் வந்து போட்டாலும் டக்கு டக்குன்னு விக்கெட் எடுக்கிற மாதிரி பவுலிங் போட்டாங்க. ஆனால் நம்ம டீமில் பார்த்தோன்னா ஒருத்தர் மட்டும் தான், அதுவும் பும்ரா தவிர வேறு யாருமே சொல்லிக்கிற மாதிரி பவுலிங் போடல. ஆறு விக்கெட் அவரே எடுத்தனால தான் அந்த மேட்சே நம்ம பக்கம் வந்துச்சு. இல்லை இன்னும் ஆறு ஏழு ரன்னு கிட்ட போயிருப்பாங்க எனக்கு தெரிஞ்சு. என்னை பொறுத்த வரைக்கும் இதுதான் என்னோட கருத்து. பாப்பா வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்திய அணி ஜெயிக்கணும் ஒரு ஹைப் வைக்காதீங்க. ஏன்னா அந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் இந்திய அணிக்கு கட கடும் போட்டி எழுது. பா வெயிட் பண்ணி பார்ப்போம். நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு.